This this video is sponsor is buymote e-shopping. நம்ம வீட்டுக்கு தேவையான எல்லா பொருட்களுமே கிடைக்குது. இது ஒரு ஆன்லைன் பிளாட்ஃபார்ம். அப்புறம் வந்து இதில் வந்து நம்ம வீட்டுக்கு தேவையான எல்லா பொருட்களுமே கிடைக்குது. அதனால் ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ஒரு நல்ல ப்ராடக்ட் கிடைக்கும். உங்களுக்கு ஆன்லைன் பர்ச்சேஸ் பண்ணி தான் பண்ண முடியும். ரிசப்ஷனில் வந்து லிங்க் கொடுத்துருக்கோம், ட்ரை பண்ணி பாருங்கள், நல்ல ப்ராடக்ட் கிடைக்கும் நம்மளுக்கு. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளி விலை நிலவரத்தை பற்றி பார்க்கலாம் வாங்க. அப்புறம் இந்த சேனலை புதுசாக பார்க்குறீங்க சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளி விலையில் என்னென்ன மாற்றம் இருக்குங்கிறத பார்க்கலாம் வாங்க. வீடியோ கிளப்பலாம். பார்த்தீங்கன்னா நூற்றி பத்து ரூபான்னு விற்கப்படுகிறது இன்றைக்கி. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா நூற்றி பத்து ரூபான்னு விற்கப்பட்டுள்ளது. எட்டு கிராமுக்கு பார்த்தீங்கன்னா எண்ணூற்றி எண்பது ரூபான்னு விற்கப்படுகிறது. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னாலும் எண்ணூற்றி எண்பது ரூபான்னு தாங்க விற்கப்பட்டுள்ளது. இன்றைக்கி வந்து வெள்ளியோட விலையில எந்த ஒரு மாற்றமும் இல்லை. பத்து மணி பத்து கிராமுக்கு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி நூறு, நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி நூறு தான். நூறு கிராமுக்கு பார்த்தீங்கன்னா பதினோராயிரம், நேற்றுக்கு பார்த்தீங்கன்னாலும் பதினோராயிரம். ஆயிரம் கிராமுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி பத்தாயிரம். அதுக்கப்புறம் நேற்றுக்கு பார்த்தீங்கன்னாலும் ஒரு லட்சத்தி பத்தாயிரம் தான். ஒரு கிராம் வெள்ளி எந்த ஒரு மாற்றமும் கிடையாது இன்னைக்கு வந்து. அடுத்து வாங்க, தங்கத்தோட விலையில ஏதாவது மாற்றம் இருக்குங்கிறத பற்றி பார்க்கலாம் வாங்க. நாலு கேரட்டோட விலையில ஒரு கிராம் பார்த்தீங்கன்னா தொ ஒம்பதாயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தி எட்டு ரூபாய். இன்னைக்கு வந்து த எந்த ஒரு மாற்றமும் இல்லைங்க, அதிகமாகலை, கரெக்ட் அவ்வளோதான் இருக்குது. நேற்றைக்கு பார்த்தீங்கன்னா ஒம்பதாயிரத்தி ஐநூற்றி ஒம்பதாயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தி எட்டு பார்த்தீங்கன்னா எந்த ஒரு மாற்றமும் கிடையாதுங்க. எட்டு கிராம் பார்த்தீங்கன்னா எழுபத்தெட்டாயிரத்தி அறுபத்தி நாலு. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னாலும் எழுபத்தெட்டு அறுபத்தி நாலு அறுபத்தி நாலு ரூபா தான். பத்து கிராம் பார்த்தீங்கன்னா தொண்ணூற்றி ஏழாயிரத்தி ஐநூற்றி எண்பது. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னாலும் தொண்ணூற்றி ஏழாயிரத்தி ஐநூற்றி எண்பது தான். நூறு கிராமுக்கு பார்த்தீங்கன்னா ஒம்பது லட்சத்தி எழுபத்தஞ்சி எழுபத்தஞ்சாயிரத்தி ஐநூ எண்ணூறு. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா ஒம்பது லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரத்தி எண்ணூறு. விலை என்னங்கிறத பார்க்கலாம். ஒரு கிராம் பார்த்தீங்கன்னா எண்ணூற்றி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி அஞ்சு. நேற்றுக்கும் எண்ணூற்றி தொள்ளாயிரத்தி நாற்பத்தஞ்சு. இன்றைக்கி வந்து தங்க இருபத்தி ரெண்டு கேரட்டோட விலையிலையும் எந்த ஒரு மாற்றமும் கிடையாது. எட்டு கிராம் பார்த்தீங்கன்னா எழுபத்தோராயிரத்தி ஐநூற்றி அறுபது. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னாலும் எழுபத்தோராயிரத்தி ஐநூற்றி அறுபது. பத்து கிராம் பார்த்தீங்கன்னா எண்ணூற்றி எண்பத்தொம்பதாயிரத்தி நானூற்றி ஐம்பது. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா எண்பத்தொம்பதாயிரத்தி நானூற்றி ஐம்பது. நூறு கிராம் பார்த்தீங்கன்னா எட்டு லட்சத்தி தொண்ணூற்றி நாலாயிரத்தி ஐநூறு. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா எட்டு லட்சத்தி தொண்ணூற்றி நாலாயிரத்தி ஐநூறு.
அப்புறம் இருபத்தி ரெண்டு கேரட்லேயும் எந்த ஒரு மாற்றமும் இல்லை. பதினெட்டு கேரட்டோட விலை என்னங்கிறத பார்க்கலாம் வாங்க. ஒரு கிராமுக்கு பார்த்தீங்கன்னா ஏழாயிரத்தி நானூற்றி அஞ்சு. இன்றைக்கி இதுலேயும் ஒரு மாற்றமும் கிடையாதுங்க. இன்றைக்கி வந்து தங்கத்தோட விலை வந்து அதிகமாகலை. பதினெண்டு கேரட்டோட விலை நேற்றுக்கு பார்த்தீங்கன்னாலும் ஏழாயிரத்தி நானூற்றி அஞ்சு தான். எட்டு கிராம் பார்த்தீங்கன்னா ஐம்பத்தொம்பதாயிரத்தி இரநூத்தி ஐம்பது இரநூத்தி நாற்பது. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா ஐம்பத்தொம்பதாயிரத்தி இரநூத்தி நாற்பது. பத்து கிராம் பார்த்தீங்கன்னா எழுபத்தி நாலாயிரத்தி ஐம்பது. நேற்றுக்கு பார்த்தாலும் இருபத்தி நாலாயிரத்தி ஐம்பது தாங்க. நூறு கிராம் பார்த்தீங்கன்னா ஏழு லட்சத்தி நாற்பதாயிரத்தி ஐநூறு. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா ஏழு லட்சத்தி நாற்பதாயிரத்தி ஐநூறு அப்படி தான் வைக்கப்பட்டுள்ளதுங்க. இன்றைக்கி தங்கத்தோட விலையிலையும் மாற்றம் இல்லை, வெள்ளியோட விலையிலையும் மாற்றம் இல்லை. அப்புறம் நாளைக்கு இந்த தங்கத்தோட விலையும் மற்றும் வெள்ளியோட விலையும் பார்க்கணுன்னா பார்க்கணுன்னா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். சரிங்கன்னா இதுக்கு வந்து சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அப்போ தான் மறுபடியும் இந்த வீடியோவை நம்மளால் போட்டு விட முடியும். அதனால் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.